ஹல்லேலூயா. அமைதியாயிரணும், அறிக்கையிடணும். பாருங்க ஆண்டவரே, என்னை அறிவார் ஒருத்தரும் கிடையாது. இதை வந்து வேற யார்ட்டையும் சொல்லல தாவீது. கெபியில இருந்து, வீட்டில இருந்து மீகாள்கிட்ட சொல்லல, அரண்மனையிலிருந்து சவுல்கிட்ட சொல்லல, கெபியிலிருந்து இயேசுட்ட. ஆமென். அந்த தாவீது, அமைதியா இருந்த தாவீது, அறிக்கையிட்ட தாவீது இப்ப அபயமிடுறான், கத்துறான். எனக்கு இரங்கும் என்ற வார்த்தை பலமுறை தாவீது பயன்படுத்துகிறார். கத்துறான். தாவீது கத்துனதும் சங்கீதம் 18:6 சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். அவர் ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில போய் அவர் செவிகளில் ஏறிற்று. 7வது வசனம், அப்பொழுது பூமி அசைந்தது அவர் கோபம் கொண்டபடியால். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் கோபம் கொண்டபடியால். 13வது வசனம், கர்த்தர் வானங்களிலே குமுறினார். இங்க நான் கத்துனா பரலோகத்திலிருந்து அவர் கத்துவார். ஆமென், ஆமென். ராலா மாத்தோரோ ஷேரே மாம்ரோலா கதடரா. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அவர் உயரத்திலிருந்து கை நீட்டி என்னை பிடித்து, 16 ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை மிகவும் நெருக்கப்பட்டேனே, அது நடுவிலிருந்து என்னை தூக்கி விட்டார். என்னிலும் அதிக பலவான்களாய் இருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள். கர்த்தரோ எனக்கு, எல்லாரும் இந்த வார்த்தை, கர்த்தரோ எனக்கு, இந்த வார்த்தையை சொல்லுங்க, கர்த்தரோ எனக்கு, கர்த்தரோ எனக்கு, கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். 19வது வசனம், அவர் விசாலமான, எல்லாரும் சொல்லுங்க, விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து, அடுத்த வார்த்தை, என் மேல் பிரியமாயிருந்தபடியா, என் மேல் பிரியமாயிருந்தபடியா என்னை தப்புவித்தார். என் மேல். அப்ப ஏன் நான் எல்லாரும் பேசுறது மாதிரி பேசக்கூடாது? அவர் என் மேல் எப்படி இருக்கிறார்? நான் ஏன் வேற யார்கிட்டையும் போய் அறிக்கை செய்யக்கூடாது? அவர் என் மேல் என்ன எப்படி இருக்கிறார்? அவர் பார்க்கிறார், என் புள்ள பாரு, யார்கிட்ட எல்லாரும் பேசுனாங்க, அமைதியா என் சமூகத்துல வந்து உட்கார்ந்து இருந்துட்டு அறிக்கையிடுறான், அபயமிடுறான். அவர் குமுறினாராம், அவரால் தாங்க முடியல.
ஆமென். நான் ஆண்டவர்கிட்ட அழுவதுக்கு பதிலாக இன்னொரு ஆள்கிட்ட போய் அழுறேன்னா நான் என்ன சொல்றேன்னா, என் கண்ணீரை துடைக்கிறது ஆண்டவர் இல்லை என்பதை அல்லவா நான் சொல்லுகிறேன். ஆமென். அமைதியா இருங்க மற்றவங்க முன்னாடி. ஏனென்றால் உங்கள் பேச்சிலே அகப்படுத்த சத்ரு வலை விரித்து காத்திருக்கிறார். என்னெல்லாம் தோணுதோ ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கை எடுங்க. தாவீது சொன்னதெல்லாம் ஒரு ஜெபமாய் கோர்வையா சொல்ல முடியாது. மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டே இருக்கிறார். என் மனசை, என் இருதயத்தை நான் ஊட்டணும். அதான் மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்றது, எல்லாத்தையும் சொல்றது. பாருங்க ஆண்டவரே, நீங்க பார்க்க தானே ஒரு செய்றீங்க. நம்ம ஜெபம்னாலே நம்ம டோன்லாம் மாறுது இல்ல. காமனா பேசும்போது அது ஒரு ஒழுங்கு அழகு. நம்ம டோன்லாம் மாறுது. நல்லா பேசிட்டு இருப்பா ஜெபம் பரிசுத்த பிதாவே அப்படின்னு. எங்க இருந்து வருது இந்த டோன்? ஆண்டவரே பயம் காட்டுறது. நம்ம தேவ சமூகத்துல நல்லா நார்மலா மனம் திறந்து பேசணும். மனம் திறந்து, இதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அதான் அறிக்கையிட்டேன் சொல்லிட்டே இருந்தேன். ஒரு மொழிபெயர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கு, நான் வெளிப்படுத்திட்டே இருந்தேன். எனக்கு நான் எதனால நெருக்கப்படுறேன் எல்லாத்தையும் நான் வெளிப்படுத்திட்டே இருந்தேன். அறிக்கையிட்டுட்டு ஆமேன் போடாம சொல்லிட்டு அப்படியே கையை உயர்த்தி அபயமிடுறார். அப்பா, எனக்கு உங்களை விட்ட யார் ஆண்டவரே? நீங்க தானப்ப, நீங்க தான் ஏதாவது. அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு இருக்கிறார். அறிக்கையிட்டதை கேட்டார். அபயமிட்டதும் கர்த்தர் குமுறிட்டார். கர்த்தர் குமுறிட்டார். ஆமென், ஹல்லேலூயா. தாவீது மிகவும் நெருக்கப்பட்டது உண்மைதான். ஆனால் தாவீதினுடைய சாட்சி என்ன? சங்கீதம் 54:7 வாசித்து செபிக்க போகிறோம். சங்கீதம் 54:7.
அவர் எல்லா நெருக்கத்தையும்
அவர், நான் யாரிடத்தில் அபயமிட்டேனோ அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார்.
நீக்கி என்னை விடுவித்தார்.
என் கண் என் சத்துருக்களில் நீதி சரி கட்டுதலை கண்டது. கரங்களை உயர்த்தி சத்தமா ஆமென். 129:1 வாசித்தோமே. சிறு வயது துவங்கி அநேகந்தரம் என்னை நெருக்கினார்கள். 129:2 வாசித்தால் அநேகம் தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமல் போனார்கள். நல்ல கரங்களை தட்டி நெருக்கத்தின் மத்தியிலே வாழுகிற சகோதரா சகோதரி, நெருக்கப்படுகிறது உண்மைதான். ஆனால் அவர்கள் மேற்கொண்டால் இன்னைக்கு நீங்க இங்க இருக்க முடியாது. தாவீதுக்கு தேவ சமூகத்தில் இருந்திருக்க முடியாது. இன்னும் நெருக்கம் இருக்கிறது, ஆனா மேற்கொள்ளலைனா கர்த்தர் உங்களை மேற்கொள்ளும்படிக்கு உங்கள் தீபத்தை அணையாமல் கிருபையாய் காத்து வருகிறார். சங்கீதம் 54:7 தாவீதினுடைய சாட்சியாய் இருக்கிறது போல உங்கள் வாழ்க்கையிலும் சங்கீதம் 54:7 இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே விதைக்கிறேன். ஒரு நாள் வரப்போகிறது, அன்று உங்களை கர்த்தர் சொல்ல வைக்க போகிறார். அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி, எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். என் கண் என் சத்துருக்களில் நீதி சரி கட்டுதலை கண்டது. ஆமென் சொல்றவங்க நல்ல கரங்களை தட்டி சலபா அபிஷேகம் பெற்றவங்க அந்நிய பாஷையில சங்கீதம் 54:7 சேராம் ப்ரோ சேரே எல்லா நெருக்கத்தையும் நீக்கி, எல்லா நெருக்கத்தையும் நீக்கி இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே, ஓ இயேசுவின் நாமத்திலே உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த பகுதியிலே எந்தெந்த நிலையிலே யார் யாரால் நெருக்கப்படுகிறார்களோ, மிகவும் நெருக்கப்படுகிறார்களோ, அந்த எல்லா நெருக்கத்தை நீக்கி நீர் விடுவிக்க போகிற உம்முடைய தயவுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Jesus name. ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? சங்கீதம் எல்லாம் உங்க தலையில உங்க இடது கை எப்படி வச்சுட்டு வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க. சங்கீதம் 54:7 என் சாட்சியாய் மாற போகிறது. சங்கீதம் 54:7 என் சாட்சியாய் மாற போகிறது இயேசுவின் நாமத்திலே. ஆமென். எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? ஹல்லேலூயா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில உம்மை தான். எழுந்து நிற்க முடிந்தவங்க மற்றவங்க உட்கார்ந்து கொள்ளுங்க. ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ண போறோம். ஒரு 5 நிமிஷம் ஜெபம் பண்ண போறோம். ரே மாம்ரா லா மாம்ரோ ஷேகா மாம்ரா.
நம்பி இருப்போம் இயேசு,
உம்மை தான் உம்மை. ஆண்டவரை நோக்கி அபயமிடு சகோதரா, அபயமிடு சகோதரி. ஆமென்.
உம்மையன்றி யாரும் இல்லை,
அபயமிடுங்க, கதறுங்க, நோக்கி கூப்பிடுங்க.
உம்மை தான் நம்பி உம்மையன்றி யாரும் இல்லை,
நோக்கி அபயமிடுங்க. நீங்க தான்
நீங்க தான் ஏதாவது
என்று எதிர்பார்த்து காத்து நிற்கிறோம். நீங்க தான், நீங்க தான்.
ஏதாவது செய்ய
ஆமென், ஆமென்.
என்று எதிர்பார்த்து காத்து நிற்கிறோம்.
நீ சொன்ன வார்த்தைய
சொன்ன
நீங்க சொன்ன, நீங்க சொன்ன
நீ சொன்ன வார்த்தை
உங்க முகத்தையே, உங்க முகத்தையே கர்த்தரை நோக்கி அபயமிடுங்கள், அற்புதம் செய்யுங்கப்பா.
முகத்தையே
ஏசப்பா, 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 இயேசுவே இறங்கும் ஆண்டவரே, இறங்கும் ஆண்டவரே.
செய்த போ
ரீலகமம்ரோ சேலமம்ராத்தனலரே ரீ கந்தரா லடாலரே ரீமம்ரோ சேமம்ரோ லம்ரோ தனரா. Jesus, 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 Jesus.
தான் இருக்கிறோம்
அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே முடிந்த ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி ஹalleluya, ஹalleluya. எந்த காரியத்தினால் நீங்க ரொம்ப நெருக்கப்படுறீங்க, ஆண்டவரை நோக்கி அபயமிடுங்க. ஆண்டவரை, இதனால நான் ரொம்ப நெருக்கப்படுறேன்ப்பா, நீங்க தானப்பா எனக்கு தஞ்சம், நீங்க தானப்பா எனக்கு மறைவிடம். இன்னைக்கு நோக்கி அபயமிடுகிற சகோதரி சகோதரா, உன்னை விசாலத்துல கொண்டு வந்து வைப்பான். ரெண்டு கரங்களை அப்படி உயர்த்தி, ஆண்டவர் இதனால நான் ரொம்ப நெருக்கப்படுகிறேன், உங்களுக்கு தெரியும் அல்லவா? தேவனை நோக்கி அபயமிடுங்க. இந்த நேரத்துல ஆண்டவர் சமூகத்துல உங்க கண்ணீரை ஊற்றுங்க, உங்க இருதயத்தை ஊற்றுங்க. கர்த்தர் கேட்கிறா, கர்த்தர் பார்க்கிறா, கர்த்தர் பார்க்கிறா. ஒரு அலம துடரப சேரே. ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, உன் தேவனை நோக்கி அபயமிடு, உன் தேவனை நோக்கி அபயமிடு. உனக்காய் அவர், உனக்காய் அவர் நிச்சயமாய் கிரியை செய்வார். ஆண்டவர் சங்கீதம் 54:7 உங்களையும் சொல்ல வைப்பார், உங்களையும் சொல்ல வைப்பார். மாமே, சிறு வயதிலிருந்து அநேகந்தர நெருக்கப்பட்ட அதே தாவீதை கொண்டு கர்த்தர் என் எல்லா நெருக்கத்தை நீக்கி விடுவித்தார் என்று சொல்ல வைத்தது போல, பல சூழ்நிலையில மனிதர்களால, ஆம உறவுகளால, சூழ்நிலைகளால, மற்ற காரியங்களால நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் சங்கீதம் 54:7 சாட்சியாய் சொல்ல வைப்பார். என் தேவன் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. சேரம் ராச்சலரே.
ரீம் ராகலரோ ஷேரி மப்ரோ தலரா. இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே விசுவாசத்தோடு சங்கீதம் 54:7, உம்முடைய பிள்ளைங்க மேல விதைக்கிறேன், உம்முடைய பிள்ளைங்க மேல விதைக்கிறேன்.
வைக்கிறப்பா,
இயேசுவின் நாமத்திலே அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார் என்பது இந்த பிள்ளைகளுடைய சாட்சியாவதாக. என் கண் என் சத்துருக்களில் நீதி சரி கட்டுதலை கண்டது என்பது இந்த பிள்ளைகளுடைய சாட்சியாவதாக. Glory, glory. அப்படியே செய்து சாட்சியா நிறுத்துங்கப்பா, சாட்சியா நிறுத்துங்கப்பா. சாட்சி. நீங்க தான்
ஏதாவது செய்யணும்
JESUS, JESUS.
என்று எதிர்பார்த்து இருக்கிறோம்.
அப்பா, அப்பா, ரொம்ப கிரிட்டிக்கல் நிலையில இருக்கிறாங்க அநேகர், மிகவும் நெருக்கப்பட்ட நிலையில.
நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்து நிற்கிறோம்.
வெளியே கொண்டு வாங்க, வெளியே கொண்டு வாங்க, வெளியே கொண்டு வாங்க. தூக்கி எடுத்துருங்க, தூக்கி எடுத்துருங்கப்பா. ஒரு அலபார் கர்த்தர் ஆலயத்திலிருந்து சத்தத்தை கேட்டு என் சத்தம் அவர் செவிகளில் ஏறிற்று.
நீ சொன்ன வார்த்தையை பிடித்து,
கர்த்தர் குமுறினா, என்னை தூக்கி விட்டா, விசாலமான இடத்துல கொண்டு வந்து விட்டு.
நீர் சொன்ன வார்த்தையை கொண்டு
ஓ ரலபதுடரபா சேரபலக்கரா அந்தராலராடராலரா ரீமரோலரபா சந்தரபா கரபலரம் ஊடரா சந்தரேலரா. இந்த பிள்ளைங்க மேல இரக்கம், இரக்கம், அற்புதம் செய்யுங்கப்பா.
முகத்தையே அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில.
JESUS, JESUS, glory. லரபதரலர ரிதரலரதரப கரபலப.
உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா,
ஏசப்பா,
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா,
இயேசுவே,
உம்மைத்தான் நம்பி இருக்கிறோம்.
JESUS,
உம்மையன்றி யாரும் இல்லைய,
JESUS, JESUS,
உம்மைத்தான் நம்புகிறோம்.
JESUS.
உம்மையன்றி யாரும் இல்லைய.
ரெலமத்ரோவம் ரெலமக்கரலரபதடர ரேமராமலம ஷெரேபபல ரிதுடரலரியாத்தரலரதர ஏ ரமமலம கரபலபர ஷெரிபலவரபதடரப
ஓரே மலர் சரவே இருக்கிறோம்.
ரேமம்ரோ மம்ரோ மம்ரோ ஷமம்ரோ மம்ரோ.
உம்மையன்றி
சில உள்ளங்கு கதறாங்க, என்னைக்குப்பா எனக்கு விடுதலை கிடைக்கும், என்னை என்னைக்குப்பா விசாலத்துல என் குடும்பத்தை கொண்டு வந்து வைக்க போறீங்க?
உம்மையன்றி
கர்த்தர் என் மேல் பிரியமா இருந்தபடியா
நம்பி இருக்கிற
அநேக நெருக்கம் வந்தது உண்மைதான் சகோதரா. அவங்க மேற்கொள்ள விடல, மேற்கொண்டிருந்தா இன்னைக்கு நீ இல்ல.
உம்மையன்றி உம்மைத்தான் இருக்கிற
அநேகந்தரம் என்னை நெருக்கியும் என்னை மேற்கொள்ளாமல் போன.
உம்மையன்றி யாரும்
இதுவரைக்கும் சாட்சி என்ன? சிறு வயது தொடங்கி என்னை நெருக்குனாங்க. ஓகே, அடுத்த சாட்சி என்னை இதுவரை மேற்கொள்ளல.
உம்மைத்தான்
அடுத்த சாட்சி, அவர் எல்லா நெருக்கத்தை நீக்கி என்னை விடுவித்தார்.
யாரும்.
எத்தனை பேர் நம்புறீங்க? சங்கீதம் 57 நான் சாட்சியாய் சொல்ல கர்த்தர் கிருபை செய்கிறார். ரிபல தடர மகர சேரபல ரதடர ஓ ரபல ரதடர. ஆவியானவர் கிரியை செய்கிறதற்காக. ஓ JESUS JESUS JESUS. தோ ரிபல ரா சேர மம்ரோ தனலரா ரீகலமா துடரபலா ஹந்தரா லகடரா சேரபல பதுடரபா. எல்லா நெருக்கத்தையும், எல்லா நெருக்கத்தை நீக்கி எந்த பகுதியில JESUS JESUS JESUS. Amen. Thank you Holy Spirit. இந்த பிரசன்னத்துக்காக நன்றி. நீர் இடைப்பட்டுக் கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம், தயவுக்காக ஸ்தோத்திரம். நீர் நல்லவர், நீர் நல்லவர், நல்ல தகப்பன இரக்கமுள்ள பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தில் எங்களை கொண்டு வந்தீர், எங்களோடு இடைப்பட்டீங்க, பேசுறீங்க. நன்றி அப்பா. ஆமா, நாங்க மற்றவங்க முன்னாடி நெருக்கப்படுகிற காலத்தில் அமைதியா இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். நாங்க பதறி கூட தெரியாம கூட உமக்கு பிரியமில்லாத வார்த்தையை விட்டுறக்கூடாதுப்பா. இந்த விஷயத்துல நாங்க ரொம்ப பலவீனர்கள் என்பதை நீர் அறிவீரப்பா. கிருபை தாரும். தாவீதை போல உங்க சமூகத்திலேயே அறிக்கை செய்யவும், உங்க சமூகத்தில் அபயமிடவும், அபயமிட கிருபை தாங்கப்பா. நீர் கிருபை தாரும், நீங்க நடத்து ஆண்டவரே. சங்கீதம் 57 54:7. அப்பா எல்லார் மேலேயும் விதைக்கிறேன்ப்பா, நம்பி உங்களை நம்பி விதைக்கிறேன்ப்பா. 100 மடங்கு பலன், 100 மடங்கு பலன் ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் காண பண்ணுங்கப்பா, காண பண்ணுங்கப்பா. குடும்பமா சொல்லட்டும், எல்லா நெருக்கத்தையும், எல்லா நெருக்கத்தையும் நீக்கி எங்களை விடுவித்தார், என்னை விடுவித்தார்.
உங்களுடைய பிள்ளைங்க வாய் திறந்து இந்த சாட்சியை சொல்லும்படி கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும். ஆசீர்வதியும். தேவ சமாதான கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். மகிமை, கனம், துதி, ஸ்தோத்திரம் எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.